Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி சில திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அவர் மனசில் வச்சுருக்காரு. அதை விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும், நம்ம முதலமைச்சர்னு சொல்லிட்டு. ஆனால் விஜயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் போடுறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. முதலமைச்சர் அதுவும் அவர் கேட்பார். ஸோ அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது விஜய்க்கு. இல்லைனா அமைச்சரவையில் இடம். ஸோ இந்த அமைச்சரவையில் இடம் பார்த்தீங்கன்னா பாஜகவும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது தந்தா வந்து அதிமுக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிருப்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவை இப்போ சொல்ல மாட்டார். தேர்தல் முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா அமைச்சரவை இடம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதிமுக ஆட்சி வந்தால் போதுன்ற மனநிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார். தான் முதலமைச்சர் ஆனால் போதுன்ற மனநிலை இருக்கார். ஸோ இப்போ விஜயோட பார்த்தீங்கன்னா கூட்டணி செல்லாம் மனக்கணக்கு போட்டிருந்த ஓபிஎஸும் டிடி தினகரன் என்ன பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, ஒரு மூன்றாவது அணியாக பார்த்தீங்கன்னா அவங்க சுயேட்சா நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க தனியாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் டிடி தினகரன் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி போகலன்னா கண்டிப்பாக விஜயோட கூட்டணி வைக்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்காதாவே சொல்கிறாங்க. ஏன்னா விஜய் போயிடுவார், இந்த கரூர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா போயிடுவார். ஸோ தனியாக தனித்து போட்டியிட்டால் கண்டிப்பாக வந்து அதிமுக மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துன்ற பயத்தில் போயிடுவான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.